நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே வீட்டிற்குள் புகுந்து பதுங்கிய சிறுத்தையை வனத்துறையினர் மயக்க ஊசி செலுத்தி பிடித்தனர். நீலகிரி மாவட்டம் கூடலூர் வனப்பகுதியில் காட்டு யானைகள், கரடிகள், சிறுத்தைகள், புலிகள் உள்ளிட்ட வனவிலங்குகள் உள்ளன. அவை ஊருக்குள் அடிக்கடி புகுந்து வருகின்றன. இந்நிலையில் ஸ்ரீமதுரை அருகே சேமுண்டி கொரவயல் பகுதியைச் சேர்ந்த சின்னம்மா என்பவரது காஃபி தோட்டத்தில் வீடு உள்ளது. இங்கு அவரது குடும்பத்தினர் யாரும் இல்லை. இதனால் காபி தோட்டத்தில் பணிபுரிந்து வரும் தொழிலாளர்கள் வீட்டை பயன்படுத்தி வந்தனர். இந்நிலையில் காபி தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருந்த தொழிலாளி இடும்பன் என்பவர் தோட்டத்தில் உள்ள வீட்டிற்குள் சென்றார். அப்பொழுது வீட்டிற்குள் பதுங்கியிருந்த சிறுத்தை ஒன்று திடீரென இடும்பன் மீது கண்ணிமைக்கும் நேரத்தில் பாய முயன்றது. இதனால் சுதாரித்துக் கொண்ட இடும்பன் அலறியடித்தபடி வீட்டில் இருந்து வெளியே ஓடினார். அவரை சிறுத்தை ஆக்ரோஷமாக துரத்தியவாறு வந்தது. உடனே இடும்பன் வீட்டை விட்டு வெளியே ஓடி வந்ததுடன் சாமர்த்தியமாக முன்பக்க கதவையும் இழுத்து பூட்டினார். இதுகுறித்து தகவல் அறிந்ததும் வனத்துறையினர், போலீசார் அங்கு விரைந்து வந்து சிறுத்தையை பிடிக்க நீண்ட நேரமாக போராடினர். ஒன்பது மணி நேர போராட்டத்திற்கு பின்னர் சிறுத்தைக்கு வனத்துறையினர் மயக்க ஊசி செலுத்தினர்.
ഒറ്റ ഇടി കൊടുത്താണ് കഴിക്കുന്നത്.
பின்னர் கால்நடை மருத்துவக் குழு மூலம் சிறுத்தை மயக்கமடைந்ததை உறுதி செய்த பின் வனத்துறையினர் பாதுகாப்பு உபகரணங்கள் பொருத்திய உடை அணிந்து சிறுத்தையை பிடித்து முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு தூக்கிச் சென்றனர்.
போயிட்டு போயிட்டு
தொடர்ந்து பிடிபட்ட சிறுத்தையை அடர்ந்த வனப்பகுதியில் விட வனத்துறையினர் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர்.